என் அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் பக்கத்துல எங்க ஊர், அதாவது நம்ம ஊர் கொண்டலூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, அதாவது 3/10/2024 அன்று முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு கூட்டம் நடந்தது. அதாவது இந்த பள்ளிக்கூடம் தொடங்கி 67 வருஷம் ஆச்சு. நான் 1980ல படிச்சேன். இந்த கூட்டத்துக்கு வந்து மைக்கேல் ராஜ் தலைமை ஆசிரியர் வந்து தலைமை தாங்கினாரு. இந்த கூட்டத்துல வந்து முன்னாள் மாணவர்களான எங்க சித்தப்பா முத்தையா சித்தப்பா, ஆர்வம் பாண்டியனாச்சி, எங்க மச்சான் ராஜகோபால், சுரேஷ், இவங்க மட்டும் இல்லாம நம்ம சொந்தங்கள் நிறைய பேரு, இப்போ உள்ள ஆசிரியர்கள் எல்லாரும் கலந்துக்கிட்டாங்க. அதாவது இந்த கூட்டத்துல கலந்துக்கிட்டு பழைய ஞாபகங்களை எல்லாரும் பேசினாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம தமிழக அரசின் நமக்கு நாமே திட்டத்தின் மூலமா முன்னாள் மாணவர் வந்து 1 லட்ச ரூபாய் நிதி திரட்டினாங்க. அடுத்து முன்னாள் மாணவர்கள் எல்லாரும் சேர்ந்து பள்ளியின் வளர்ச்சிக்காக அனைத்து உதவிகளையும் செய்வோம்னு உறுதிமொழி எடுத்திருக்காங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.
ஏதோ ஒன்றை தொலைத்தது போலே, ஏதோ மீண்டும் பிறந்தது போலே.